அனைவருக்கும் வணக்கம். சித்திரை இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, மே பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னையர் தினம். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆரணி டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம் வெள்ளம்பி. வெள்ளம்பி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு கலவை. கலவை போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வெள்ளம்பி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலி செங்குளம். இரும்புலி செங்குளம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு கண்ணமங்கலம் பக்கத்தில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இரும்புலி செங்குளம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி. மகேந்திரவாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி. நெமிலி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. மகேந்திரவாடி என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மோசூர் பாளையம். மோசூர் பாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு ஆற்காடு ரூட்டில் திமிரி பக்கத்திலேயே மோசூர் பாளையம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தோய்பேடு மதுரா மோட்டூர். தோய்பேரு மதுரா மோட்டூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் டு கொர்க்கர் ரூட்டில் தோய்பேடு மதுரா மோட்டூர் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிப்பேட்டை. அருணகிரிப்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கராம்பட்டு கேட்டு, ஆரணி டு வேலூர் ரூட்டில் கொங்கராம்பட்டு கேட்டு பக்கத்திலே அருணகிரிப்பேட்டை என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆலியூர் இருளூர் சமுதாயம், அதாவது ஆலியூர் கிராமத்தில் இருளூர் சமுதாயம் என்ற இடத்தில் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து ஏந்தல் கூட்டு ரோடு போனீங்கன்னா ஆலியூர் இருளூர் சமுதாயம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்ப சிவபுரம். சாம்ப சிவபுரம் இது ரூட் எப்படி ஆற்காடு டு கண்ணமங்கலம் ரூட்டில் காவனூருக்கு முன்னாடியே சாம்ப சிவபுரம் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவபுரம். சிவபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளத்துலேருந்து மேல்பாடி ரூட்டில் போனீங்கன்னா சிவபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பகவந்தபுரம். பகவந்தபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் டு காஞ்சிபுரம் ரூட்டில் மாங்கால் கூட்டோடு சந்தமேடு பக்கத்திலேயே பகவந்தபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசநெல்லி குப்பம். அரசநெல்லி குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி. நெமிலி போய் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. அரசநெல்லி குப்பம் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது லாவண்யா நாடக மன்றம். லாவண்யா நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா ரங்கநாதபுரம். ரங்கநாதபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலாப்பேட்டை, ஆற்காடு டு லாலாப்பேட்டை பக்கத்திலே ரங்கநாதபுரம் கிராமத்தில் லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பத்மாவதி மதுராந்தகம் பத்மாவதி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எறையூர். எறையூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார் பக்கத்திலே எறையூர் என்ற கிராமத்தில் பத்மாவதி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்ரரசூர். சித்ரரசூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி டு அனந்தபுரம் ரூட்டில் போனீங்கன்னா சித்ரரசூர் என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யா அது சாலை சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பந்தாடு. பந்தாடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து ஆவணிப்பூர் ரூட்டில் போனீங்கன்னா பந்தாடு என்ற கிராமத்தில் இன்று இரவு சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா நாடக மன்றம் மதுராந்தகம் சரவணா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எச்சூர் திருப்பந்தாங்கல். எச்சூர் திருப்பந்தாங்கல் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் டு வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா எச்சூர் பக்கத்திலே திருப்பந்தாங்கல் என்ற கிராமத்தில் மதுராந்தகம் சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம். முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்மணந்தாங்கல். கும்மணந்தாங்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு லாலாப்பேட்டை. லாலாப்பேட்டை பக்கத்திலேயே போனீங்கன்னா கும்மணந்தாங்கல் என்ற கிராமத்தில் இன்று இரவு நமது முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மல்லி நாடக மன்றம். மல்லி நாடக மன்றம் செய்யார் மல்லி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவனாத்தூர். தேவனாத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் டு கொர்க்காத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா தேவனாத்தூர் என்ற கிராமத்தில் மல்லி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கிறது. நாடகத்தை நாடகக்கலை ரசிகர்கள் அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.